என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான நாளில் உன் கஷ்டங்களை தீர்க்க, உன் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான வழிகளை சொல்ல உன் காவல் தெய்வமான உன் கருப்பசாமி வந்திருக்கின்றேன். என்னை அலட்சியப்படுத்த வேண்டாம். இந்த பதிவை முழுமையாக கேள். தங்கமே, இந்த கருப்பனின் வாக்கு ஒருபோதும் பொய்க்காது என்ற நம்பிக்கையோடு நீ வந்திருக்கும் பொழுது உன்னை ஒருபொழுதும் நான் கைவிட மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, உன்னிடம் இருந்து நான் வேறு எதுவும் எதிர்பார்க்கவில்லை. தந்தையே, எனக்கு இதை கொடு அப்பா, அதை கொடு அப்பா என்று நீ என்னிடம் எதையும் கேட்கவும் இல்லை. நீ எனக்காக எதுவும் செய்யவும் வேண்டாம். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் ஏற்றம் என்பது இந்த கருப்புசாமி கொடுக்கும் மிகப்பெரிய பரிசாகும். அதை எப்படி நீ மனதார ஏற்றுக்கொள்கின்றாயோ அதே போலத்தான் வாழ்க்கையில் நான் கொடுக்கும் இரக்கங்களையும் உனக்கான சோதனை என்று நீ தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். என் செல்லமே, நீ இப்பொழுது என்னை நன்கு உணர்கிறாய் என்று உன் அப்பா நான் உணர்கின்றேன். அதற்கான பதிலைத்தான் உன் அப்பா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எத்தனை துன்பங்கள் உன்னை விரட்டி அடித்தாலும் உன் அப்பா நான் கருப்பசாமி உனக்கு துணையாக நிற்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து வாழ்க்கையின் தடைகளை உடைத்து முன்னேற பழகிக்கொள். என் தங்கமே, தர்மத்தின்படிதான் நான் தூய வாழ்க்கை நடத்துகின்றேன். நான் நல்லதுதான் அனைவருக்கும் செய்கின்றேன். இருந்தும் பல கஷ்டங்களை நான் சந்தித்துக் கொண்டே இருக்கின்றேன். இவ்வளவு துயரங்களை நான் சந்தித்துக் கொண்டு இருக்கின்றேன் என்று நீ வாழ்க்கையில் வெறுத்துக் கொள்கிறாய். என் செல்லமே, நீ நேர்மையாக இருக்கின்றாய். யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காமல் இருக்கின்றாய். நல்லவராக உன் வாழ்க்கையை கடந்து செல்கின்றாய். உன்னுடைய குடும்பமே உனக்கு உயிராக இருக்கின்றது. யாருக்கும் எந்த துரோகமும் செய்ய வேண்டும் என்று நீ மனதளவில் கூட நினைக்கவில்லை. என் செல்லமே, நேர்மையாக வாழும் பொழுது சில இன்னல்கள் வரதான் செய்யும். அதற்காக நீ வழிமுறை தவறி வாழ்க்கை நடத்துவது உன் அழிவை நீனே தேடிக்கொள்வதற்கு சமம். நான் நேர்மையாக இருந்து என்ன லாபம் என்று நீ நினைக்காதே. உன்னிடம் இருக்கும் கவலைகளை பிறரிடம் சொல்லாதே. ஏனென்றால் சிலருக்கு நீ எப்பொழுதும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆசை உள்ளது. உனக்கு கேடு நினைப்பவர்களிடமே உனக்கான ஆறுதலை நீ தேடுகின்றாய். நான் மறுபடியும் சொல்கின்றேன், உன் மனதில் பட்டதையெல்லாம் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதே. நிச்சயம் உனக்கு அது ஆபத்தை தான் விளைவிக்கும். அப்பாவியாக இருக்காதே என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டு விழித்துக்கொள். நீ ஆறுதல் தேடுபவர்களோ உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துன்பங்களை நினைத்து மகிழ்ச்சி கொள்கின்றனர். உன்னை எப்படி குழம்பச் செய்து அதை அதிகப்படுத்தலாம் என்று முயற்சி செய்கிறார்கள். உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என் செல்லமே. யார் மீதும் அளவு கடந்த அன்பை செலுத்த வேண்டாம் என் தங்கமே.
அதற்காக உன்னிடம் அன்பு செலுத்துபவர்களின் அன்பையும் நீ அலட்சியப்படுத்த வேண்டாம். உண்மையான அன்பை ஒருபொழுதும் உதாசீனப்படுத்திவிடக் கூடாது என் செல்லமே. எதற்காகவும் நீ விரக்தி அடையாதே. பயமின்றி உன்னுடைய இலக்குகளை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. யாரையும் இகழ்ந்து பேசாதே. யாரையும் துச்சமாக கருதாதே. உன்னுடைய அன்பை மதிக்காமல் உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு நிச்சயம் உன்னுடைய அன்பும் அன்பின் ஆழமும் புரியும். நிச்சயம் ஒரு நாள் உன்னை தேடி வருவார்கள். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். நானே பொறுப்பு. எந்த சூழ்நிலைகளிலும் இந்த கருப்புசாமி உன் அப்பா நான் துணை நிற்பேன். இனி யாராலையும் உன்னை அவமானப்படுத்த முடியாது. யாராலையும் உன்னை கஷ்டப்படுத்த முடியாது. உனக்கு தக்க சமயத்தில் அனைத்து உண்மைகளையும் நானே எடுத்துரைப்பேன். உந்தன் கருப்பசாமி துணை நிற்க நீ எதற்கு பயம்? என் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் எப்பொழுதும் உனக்கு காவலாக நிற்கும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு என் தங்கமே. நான் ஒவ்வொரு வார்த்தையும் உனக்காகத்தான் சொல்கின்றேன். நீ எல்லா செல்வங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெறுவாய். விதியே உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலை கொள்ளாதே. இந்த காவல் தெய்வம் உனக்கு துணையாக நிற்கும். நீ ஜெயிக்கும் வரை உன்னுடனே ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னுடனே இருப்பேன். எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்று நான் கூறுவதையும் அடிக்கடி மறந்து விடுகிறாய் என் செல்லமே. அந்த அளவிற்கு உன் கவனம் சிதறுகின்றது. நான் தான் சொல்கின்றேனே, உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன்னின்று நடத்தி முன்னேற்ற பாதையில் நடத்தி செல்வேன் என்று. அதற்காக கொஞ்சம் பொறுமையாக இரு என்றுதான் சொல்கின்றேன். எப்போதும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து புலம்பிக் கொண்டே இருந்தால் பிரச்சனைகளும் கவலைகளும் அதிகரிக்குமே தவிர அதற்கான வழிகள் கிடைக்காது என் தங்கமே. பிரச்சனைகள் வரும்பொழுது மனம் தளர விடாமல் பொறுமையுடன் இருந்து அதை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை கண்டுபிடித்து சரி செய்ய வேண்டுமே தவிர மூலையில் முடங்கிவிடக் கூடாது தங்கமே. என்னால் நேரடியாக உன்னிடம் வர முடியாது என்பதால் என்னுடைய ரூபத்தில் வேறு ஒருவரை உன்னிடம் அனுப்பி வைத்திருக்கின்றேன் என் தங்கமே. உனக்கான கஷ்டங்கள் வரும் பொழுது அதை தீர்க்க, தடைகளை உடைத்து தகர்த்தெறிய இந்த கருப்புசாமி துணை நிற்கின்றேன். நீ எதற்கும் கவலை கொள்ள தேவையில்லை என் தங்கமே. மற்றவர்களுக்கும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும். என்னை ஒருபொழுதும் மறந்து விடாதே என் செல்லமே. வாழ்க்கையில் எவ்வளவு ஏற்றத்தாழ்வும் வரலாம், உன் கருப்பசாமியை மறந்து விடாதே. இந்த கருப்பன் வாக்கு பொய்க்காது. இனி உனக்கு நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை அடைவாய். வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் அடைவாய். கூடிய விரைவில் உனக்கான நல்ல செய்தி வரும். உன் அப்பா உன் கருப்பன் உனக்கு துணை நிற்கின்றேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும்.